யாராக இருந்தாலும் சரி, தியானம் செய்வதை விட்டுவிடக்கூடாது. அதை விட்டுட்டான்னா ஒன்றுமே செய்ய முடியாது. அவன் என்ன அறிவுரை சொன்னாலும் சரி, என்ன நூல் படித்தாலும் சரி, ஒன்றும் எடுக்காது. என்ன செய்யும் இப்போ வினை என்ன செய்யும்? ஒரு 5 நிமிஷம் உட்காந்து மனசை தியானம் செய்ய முடியாது. ஒரு திருமணத்தை எடுத்து எடுத்து ஒரு 10 நிமிஷம் படிக்க முடியாது. அந்த வேலை இந்த வேலைனா என்னையா வேலை உனக்கு? சாவதற்கான வேலை செய்கிற நீ, என்ன பிழைப்பதற்கு வேலை செய்கிற நீ? என்னடா வீடு, என்ன வாழ்க்கை, என்ன லட்சியம், என்ன பேங்க் பணம், என்ன வரவு செலவு, என்ன புகழ், என்னடா வாழ்க்கை, உன் வாழ்க்கை நிலைமை என்னாகும் இப்படின்னு சொல்றதுக்கு ஒருத்தன் வேணும். இப்படின்னு சொல்லலைன்னு சொன்னால் அவன் என்ன செய்வான்? அது அப்படி இப்படி அவன் மதிக்கணும், இவன் மதிக்கணும், நம்மளுக்கு கார் வேணும், பங்களா வேணும், 4 பேர் நம்மளை மதிக்கணும். எத்தனை பேர் மதிச்சு என்ன செய்ய போற? எத்தனை பேர் மதிச்சு நீ என்ன செய்ய முடியும் உன்னால? உலகமே மதிக்குதியா? உன்னுடைய வாழ்க்கை எந்த அளவு முன்னே இருக்கிற உன்னை எவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மக்கள் உன்னை புகழலாம், பாராட்டலாம். புகழுக்குரியான இருக்கலாம், பல லட்சங்கள் குவிந்து இருக்கலாம், கோடீஸ்வரனாக இருக்கலாம், பெரிய பேச்சாளனாக இருக்கலாம், கல்வியாளனாக இருக்கலாம், பெரிய அமைச்சராக இருக்கலாம். என்ன நீ செய்வ நீ? அது அத்தனை பேரும் புகழலாம். உன்னோட சாவை தடுக்க முடியுமா? உன் சாவை தடுப்பதற்கு யோக்கியதை இருக்கா உனக்கு? அது புகழ்கின்றவன் தான் உன்னை காப்பாற்றுவானா? அது உன்னுடைய இருக்கிற பொருள் தான் உன்னை காப்பாற்றுமா? உன்னுடைய கட்டப்பட்ட வீடு தான் உன்னை காப்பாற்றுமா? நீ கற்ற கல்வி தான் உன்னை காப்பாற்றுமா? உன் திறமையெல்லாம் அசைக்க முடியாது. யமன் வந்து விடுவானே, அவனை கருணை காட்ட மாட்டானே, அநியாயமாக கொண்டு விடுவான் பாவி அவன். அவன் நல்லவனே. யாருக்கு? பண்புள்ள ஞானிகள் நாமத்தை சொன்னால் யமன் நடுங்குவான். புஜண்ட மகரிஷி என்றால் அண்டம் கிட்டுக்கிட்டு நடக்கணும். திருமூல தேவா என்றால் அண்டம் நடுங்குனா. இப்பேற்பட்ட வாய்ப்பு பெரியோர்கள் ஆசி இருந்தாலும் பெரியவர்கள் ஆசி நினைக்க நினைக்க யார் புகழ்ந்தான்னா யார் இகந்தான்னா போற்றுவார் போற்றும் தூட்டுவார் தூற்றும். யார் புகழ்ந்தாலும் யார் இகந்தாலும் நம்மளுக்கு மரணம் வந்துடும். மரணம் வருவதற்கு முன்னே நம்ம தப்பித்துக்கொள்ளும்.
செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகி அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி.
வாழி என்று உன் சபைக்கு வாழ்த்து கூறி அருணகிரியும் மொழிகுவேன் புகழ் மாலையை. மக்கள் ஞானி மகாஞானி ஞானலோகம் மெச்சும் ஞானி ஞானிகள் கூட்டம் அன்பால் கண்ட வானவர்கள் வாழ்த்தும் தவசி வள்ளலே அறம் தரும் ஐயனே செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகியே அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரம் அருளும் ஞான தேசிகவாழி. ஐயனே அருமுகனும் முன்னுள் அமர்ந்து அற்புதம் நடத்திட மெய்யறிவு தேடும் மக்களே மோன நிலை கண்ட அரங்கனை. ஐயனே அருமுகனும் முன்னுள் அமர்ந்து அற்புதம் நடத்திட மெய்யறிவு தேடும் மக்களே மோன நிலை கண்ட அரங்கனை. அரங்கனை வணங்கி பணிந்து ஆக்கம் தரும் தீட்சை அடைந்து அரங்கன் தொண்டில் இணைந்து ஆதரவாயிருக்க வளமப்பா. செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகியே அரங்காவாழி வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரமருளும் ஞான தேசிகவாழி. அப்பனே சேவையில் உதவிட அருள் பொருள் வளமெல்லாம் காப்பாக கண்டு சிறப்பீர். கடை நாடும் பீடை சூடை அணுகா அணுகாக்கை திடமுடன் ஆனந்தம் யாவும் பெறுவர். ஞானவானை பணிந்து வருக. ஞானி ஆவர் மக்கள் யாவரும் என்றேன். அணுகாக்கை திடமுடன் ஆனந்தம் யாவும் பெறுவர். ஞானவானை பணிந்து வருக. ஞானியாவர் மக்கள் யாவரும் என்றேன். செந்தூர் வேலனை சிந்தை வைத்த சிவராசயோகியே அரங்காவாழி. வந்தவர்க்கு கருணை பெருக்காய் வரம் அருளும் ஞான தேசிகவாழி. வரம் அருளும் ஞான தேசிகவாழி.